கட்சிகள் தான் நிற்குமா? இந்த கட்சியை தான் நிற்குமா? இப்ப Neyveli பழுப்பு நிலக்கரி 66,000 ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் 26,000 ஏக்கர் எடுக்க போகுது. ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்புல 81 விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்துல தான் இருக்கு. அவன் என்னை குறி வச்சு இங்கிருந்து போய் மன்னார்குடி வரை தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறுகுடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனா நிலக்கரி எடுத்த இடத்துல, அணு உலை வெடிச்ச இடத்துல, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது. அப்ப இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்க அகதிகளாக்கப்படுவோம், நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம். அதை பற்றி இந்திய கட்சிகளுக்கு கவலை இருக்கா? இல்ல திராவிட கட்சிகள் தான் போராடுமா? அப்ப இது மொத்தமாவே வீண். இதுல இவர்கள் வந்து நான் கேட்கறத சொல்லுங்க, இந்திய திணிச்சது யாரு? முத முதல்ல கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது யாரு? எடுத்துக்கிட்டு போகும்போது இங்க அதிகாரத்தில் இருந்தது யாரு? மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யாரு? மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யாரு? நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யாரு? அது எதிர்க்காம இங்க கையெழுத்து போட்டு வரவேற்றது யாரு? தமிழ்நாடு தேர்வாணையத்துல TNPSCல யார் வேணாலும் வந்து எழுதிக்கலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது. நீங்க எல்லாம் சொல்லுங்க, யார்? மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குலை இதய தருத்து வளத்தை சுரண்டிட்டு போலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்தவன். கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும்போது என் நிலத்துல வைக்க அனுமதி கொடுத்தது யாரு? அந்த அணு உலையை திணிச்சது யாரு? இங்க ஏற்றது யாரு? 10,000 ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்துல எடுத்து கொடுத்தது யாரு? எடுத்து கொடுத்தது யாரு? பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலா இடத்தை கொடுத்தது யாரு? ADMK. அதுல கட்டியே தீரணும் வானூர்தின்னு துடிக்கிறது யாரு? DMK. கட்டியே தீரணும்னு துடிக்கிறது பிஜேபி. இந்த கட்சிகள் கொள்கையில எதுல மாற்றம் கண்டுபிடிச்சீங்க? அப்புறம் சும்மா ஒரு நாடகம் தான். பிஜேபி எதிர்க்கணும். எதுல எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? இல்ல இந்தி எதிர்ப்பு இல்லையா? இல்ல மதவாதத்திலையா? எதுல எதிர்க்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காத RSS பேரணி திமுக ஆட்சியில தடையின்றி நடக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள், மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு, ஆசிரிய பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராம தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ள அடைச்சி வைக்கிற இந்த அரசு, RSS பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த, பொதுக்கூட்டம் நடத்த, திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள் ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துட்டு போத கேரளா, அது